இயேசு, இயேசு, அவனாரிலும் வலியவன். இயேசு, இயேசு, அவனா.
In the name of the Lord Jesus Christ, we welcome each one of you for the Lord's do- today's bread of life. Let us hear the word of God. John two one to five. Jesus changes water into wine. On the third day, a wedding took place at Cana in Galilee. Jesus' mother was there, and Jesus and his disciples had also been invited to the wedding. When the wine was gone, Jesus' mother said to him, "They have no more wine." "Woman, why do you involve me?" Jesus replied, "My hour has not yet come." His mother said to the servants, "Do whatever he tells you." This is the word of the Lord. Thanksgiving to Lord. ஜெபிப்போமாக. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல ராஜாவே, இன்று கேட்ட வார்த்தையின்படி இந்த கானாவூர் திருமணத்தில தகப்பனே, ரசம் குறைந்தது போல எத்தனையோ குடும்பங்களை அப்பா பற்றாக்குறை இருக்குது ராஜா. அந்த குறைகள் எல்லாம் எடுத்து போடுங்க ராஜா. ஒரு அதிசயம் அற்புதம் கானாவூர் திருமணத்தை காண்பது போல தகப்பனே அப்பா ஒரு அற்புதம் அதிசயம் ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கட்டும் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, அப்புறம் தாய் சொன்னது போல இதோ அவர் சொல்ல வார்த்தை கீழ்ப்படிங்க என்ற இந்த வார்த்தையின்படி இன்று ராஜா அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. அவருடைய வார்த்தைக்கு அப்பா உணவு கொடுக்கட்டும் ஆண்டவரே. இந்த உணவு இன்று அவள் பெற்றுக்கொள்ள இந்த வார்த்தை, இந்த உணவு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் செயல்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க ராஜா. தகப்பனே, பணக்கொற்றையோடு அப்பா பற்றாக்குறையோடு இருக்கிற குடும்பங்களை சந்திங்க ராஜா. அந்த பண பற்றாக்குறை எல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே. உடல் சுகத்தும் பலவீனப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காலவேளை ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொருவரையும் அப்பா அந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க, ஒரு சுகத்தை கொடுங்க, ஒரு பலத்தை கொடுங்க அப்பா. தகப்பனே, ஏதோ எதிர்பார்த்தோடு காத்திருக்கிற உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா அது என்னோட தேவைகள் என்று அறிந்த தேவன் சுவாமி, அந்த தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதற்கு உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, ஒவ்வொரு குடும்பத்துடைய போக்கை வரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்கூல் போற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, காலேஜ் போற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வேலைக்கு போற ஒவ்வொருவரையும் உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. அவருக்கு வர ஆபத்து விபத்துல இருந்து அவர்களை பாதுகாத்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா இந்த உணவு வாழ்வு தரும் உணவு ஒவ்வொருவருக்கும் உண்மையாக ஒரு உணவாக இருக்கட்டும் ஆண்டவரே. அது ஒரு பாதுகாப்பா இருக்கட்டும் ஆண்டவரே. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுற எண்ணத்தையும் ஆலோசனைகளை ஒவ்வொரு குடும்பத்துக்கு தாங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜபங்களை ஏறெடுத்து இந்த வார்த்தையிலுமே நிலைத்திருக்க ஒவ்வொரு குடும்பத்தை நீங்க அன்பாய் வழிநடத்துவதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, அப்படியாக ஒவ்வொரு ஊழியரை குடும்பத்து கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். உமது வார்த்தை சுமந்து போன ஒவ்வொரு ஊழியர்களை தாங்கி நடத்துங்க ஆண்டவரே. தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியரை நீங்க ஆசீர்வதித்து வழிநடத்துவதற்காய் உமக்கு நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தையும் தேற்றி பலப்படுத்துங்க ஆண்டவரே.
எல்லாவற்றையும் உமது பொற்பாதத்தில் வைத்து விடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.